அன்புடன் கோவிந்தராஜலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்று ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி, பங்குனி மாதம் 26ஆம் தேதி, புதன்கிழமை காலை வணக்கம். அதாவது வந்து நம்ம எதிர்பார்த்த அந்த வங்கக்கடல் சுழற்சி வந்து நம்மள்ட்டேருந்து ஒரு 614 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. காலைல 8:30 மணி நிலவுபடி. அதனால் நமக்கு வந்து எந்த மழை வாய்ப்பும் இல்லை. ஆனால் வங்கக்கடலில் வந்து மேகத்திரள்களை நான் பார்க்குறேன், மேக உற்பத்தி இருக்குது. ஏன்னா அதை சுற்றி கொஞ்சம் இருக்கும்ல ஒரு 300 கிலோமீட்டர், அதனால் கடலில் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. ரைட்டு. இதனால் நமக்கு என்ன பலன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து மியான்மருக்கு போக போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடுச்சு. அது வந்து என்ன, அது வந்து உயர் அழுத்தம் வந்து அதை வந்து வழி நடத்திட்டு போகுது. உயர் அழுத்தம் வழி நடத்திட்டு போகிறப்ப அது உயர் அழுத்தத்தை நோக்கி தான், ஒரு குறைந்த அழுத்தம் என்ன பண்ணுன்னு கேட்டால் உயர் அழுத்தத்தை நோக்கி தான் போகும். ரைட்டு. இதுவும் இல்லாமல் அரபிக்கடலில் ஒரு உயர் அழுத்தம் இருக்குது. ரைட். இதனால் காற்று வந்து பல விதங்களில் பிரிஞ்சு போய்கிட்டுருக்கு. அதுவும் இல்லாமல் இனிமேல் வந்து தெற்கு காற்று தென்னல் காற்று ஆரம்பிச்சிடும்னு நினைக்கிறேன் ஒரு 12ஆம் தேதியிலேருந்து. இந்த புயலுக்காக அது வெயிட்டிங்க. இந்த புயலாக ஒரு தாழ்வு பகுதியோ அது வந்து அதிகபட்சமாக போச்சுன்னா ஒரு மார்ஜினல் சைக்கிளோன்னு சொல்லுவாங்க, ஒரு சிறிய புயலாக, அதாவது வந்து சக்திங்கிற பேர் வைக்கிற புயலாக மாறும். இதனால் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு 3 நாளைக்கு, அதாவது இன்றைக்கி 9, 10, 11, 3 நாளைக்கு, அதாவது கரையேறுற வரைக்கும் இருக்கிற ஈரக்காற்று ஜடா போகும். குறிப்பாக டெல்டா பக்கத்தில் இருக்கிற கடற்கரை ஓரம் இருக்கிற அந்த ஈரக்காற்று ஜடை எடுத்துகிட்டு போய்டும். அதனால் வெப்பநிலை கடுமையாக அதிகரிக்கும். அதிகபட்சமாக நம்ம வந்து செல்சியஸில் பார்த்திங்கன்னா 40 கிட்டத்தட்ட 107, 108 டிகிரி, 3 டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் அதுக்கு ஒரு முன்னெச்சரிக்கை எடுத்துங்க. ரைட்டு. அதுவும் இல்லாமல் இப்போ முக்கியமான இன்னும் அடுத்த செய்தி என்னென்னு கேட்டிங்கன்னா, புயல் கரை கடந்த உடனே, ஏன்னா அரபிக்கடலில் ஒரு உயர் அழுத்தம் இருக்குது, இந்த மேலே போன உயர் அழுத்தம், அதாவது வங்கக்கடலில் வடக்க மேலே போன உயர் அழுத்தம் திருப்பி வந்து மியான்மருக்கு மேலேருந்து பழையபடி கீழே இறங்கிடும். அதாவது ரெண்டு பக்கமும் ரெண்டு உயர் அழுத்தம் இருக்கும். இதனால் என்ன ஆகுதுன்னா காற்றின் திசை வேக மாறுபாடு ஏற்படும். இதனால் 11, 12, 11 இல்லை 11 தான் கரை கடக்க போகுது. 12, 13, 14, அதாவது வருஷ பரப்புக்கு மழைன்னு சொல்லியிருந்தோம்ல, அது வந்து பெரிய மழையாக இருக்காது, ஆனால் மழை இருக்கும். இது 614 கிலோமீட்டர், அது நான் சொல்லியிருந்தால அந்த 614 கிலோமீட்டர் காலையில் இது பண்ணி பார்த்தேன். ரைட்டு. இப்போ என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, அடுத்தது மழையே 17ஆம் தேதி வரைக்கும் இல்லைன்னு சொன்னால வெப்பசலன இடிமழை இருக்கும். அதுவும் கொஞ்சம் சந்தேகம்தான். ஆனால் மேற்கு மாவட்டங்களில், மத்திய மாவட்டங்களில் இருக்கும். தெற்கு காற்று போய் அதை குளிர் இருக்கும், தெற்கு காற்று போய் குளிர்விக்கும். இதனால் என்னன்னு கேட்டிங்கன்னா, வடக்கிருந்து மேகம் தெற்காக வரும், மேற்கேருந்து மேகம் கிழக்காக வரும், வடக்கேருந்து தெற்காகவும் வந்துடும். அதாவது வந்து நம்ம விழுப்புரம் பாண்டிச்சேரியிலேருந்தும் மயிலாடுதுறைக்கு வரும். நமக்கு இந்த பக்கம் அரியலூர், பெரம்பலூர் இந்த பக்கத்துலேருந்தும் திருச்சி பக்கத்துலேருந்தும் மயிலாடுதுறைக்கு வரும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டு பக்கமும் ரெண்டு உயர் அழுத்தம் இருக்குது. இதனால் மழை பெய்யறதுக்கு 12, 13, 14 வெப்பசலன இடிமழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத மறுக்க முடியாது. எப்போதுமே நான் சொல்கிறதா, டெல்டா கரையோரங்களில் கடற்கரையை ஒட்டி ஒரு 60 கிலோமீட்டருக்கு கொஞ்சம் ஒதுக்கி விட தான் பார்க்கும். ஆனால் இந்த வாட்டி இருக்காது. என்னென்னு கேட்டிங்கன்னா காற்றின் வேகம் வெகுவாக குறைஞ்சி போயிடும். இந்த புயலுக்கு போன காற்றெல்லாம் புயலுக்கு பின் அமைதி அப்படிலாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து ஒரு மாதிரி காற்று வந்து அப்படியே எங்கே போகிறது எங்கே போகுதுன்னு அப்படி சொல்லிட்டு தடுமாறிட்டு இருக்கோம். வேகமாக போன காற்று டக்குன்னு நிற்கங்காட்டி என்ன ஆகும்? இதுதான் நடக்க போகுது. அதனால் மழைங்கிறது வந்து 12, 13, 14, 15 இருக்கலாம். அதுவும் டெல்டா கரையோரங்களில் மத்திய மாவட்டங்களில் கடுமையான மழை, அந்த எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இப்போயே புயலை இப்பயே கேரள கடற்கரை ஓரத்தில், அதாவது அரபிக் கடற்கரை ஓரத்தில் மழை பெஞ்சிகிட்டு இருக்கும். ஓகேங்களா? அதை வந்து நிப்பாட்ட முடியாது. நமக்கு எப்பொழுதுமே இந்த காலத்தில் மழை பெய்யாது. இந்த வெப்பசலன இடிமழை வாய்ப்பு 12, 13, 14, 15 இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இது வந்து ஒரு சிறிய சுழற்சியை ஒரு தாழ்வு பகுதியாக ஒரு புயலாக மாறிச்சுன்னா கூட அது வந்து மியான்மருக்கு தான் போகுது. ஏன்னா உயர் அழுத்தம் அதை வழி நடத்திட்டு போகுது. இதுதான் நம்ம வருஷம் வருஷம் நம்ம பார்க்குற விஷயந்தான் அது. அதனால் வந்து மழை வாய்ப்பு இல்லைன்னு சொல்லியிருந்தேன். மழை வாய்ப்புங்கிறது வந்து வெப்பசலன இடி மழை வாய்ப்பு வங்க கடலோரம் வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத வந்து வச்சுக்கிட்டு நீங்கள் வேலையை பார்க்கலாம். ஏன்னா வானிலை அப்டேட்டு அப்பப்போ பார்த்துங்க. ஏன்னா வானிலை இந்த மாதிரி தான் மாறிக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா அந்த அரபிக்கடல் உயர் அழுத்தம் யாரும் எதிர்பார்க்கவே இல்லை, அது வந்துருச்சு. அதுவும் இல்லாமல் மேலே போன வடக்க போன உயர் அழுத்தமும் கீழே இறங்க போகுது. அதாவது புயல் அந்த தாழ்வு பகுதியை தாழ்வு நிலை கரையை கடந்த உடனே மியான்மரில் இது நடக்க தான் போகுது. அதனால் ஒரு 4 நாளைக்கு ஒரு அசௌகரியமான சூழ்நிலை. உணரும் வெப்பநிலை 110 110 மேலே இருக்குது. ரொம்ப வேர்த்து கொட்டுது, அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. 3 நாளைக்கு வெளியில் போகாமல், அதாவது வந்து இருங்க 12ஆம் தேதி வரைக்கும், அதாவது புயல் கரை கிடைக்கிற வரைக்கும் இந்த ஈரக்காற்றை அதை எடுத்துக்கிட்டு போயிடும். வேகமாக காற்று போயிட்டுருக்கிறதுனால அரபிக்கடல் பக்கம் அந்த மத்திய மாவட்டங்கள்லேருந்து மேற்கு மாவட்டங்கள்லேருந்து கடுமையான வெப்பக்காற்று உள்ள நுழையிறனால தான். ஏன்னா கடல் காற்று நமக்கு வரல, வெப்பக்காற்று மட்டும்தான் நம்ம அனுபவிக்கிறோம். அதனால தான் இந்த மாதிரி ஒரே வேக்காலமானு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருங்க அந்த 3 நாளைக்கு. அதுக்கப்புறம் ஒரு மழை வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் கடல் காற்று உள்ள நுழைஞ்சிரும், இது வந்து குறைஞ்சிரும். ரொம்ப மோசமாகலாம் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த 3 நாளைக்கு கொஞ்சம் மோசமாக இருக்கிற மாதிரி இருக்கும், அதை அனுபவிச்சே தீரணும். ரைட்டுங்களா? அதனால் அடுத்த விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, புயல் அந்த இது தாழ்வுநிலை மியான்மரை கரை கடக்கங்காட்டியும் 12, 13, 14, 15 11 நைட்டே இருக்கலாம். மழை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. டெல்டா கரையோரங்களும் லேசான வாய்ப்பு இருக்குங்கிறத நினச்சிங்க. நன்றி, வணக்கம்.